சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி kgf. Aanmeegaa Unmaigal சேனல்ல பார்த்துக்கிட்டு இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். 2024 ஜூலை மாதம் 12 ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய பலன்களை சொல்றேன். ராசிக்கு 7வது வீடு துலாம் ராசி. நீதி நேர்மைக்கு முன் உதாரணம். அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையா இருக்கக்கூடியவங்க துலாம் ராசிக்காரங்க. பல சட்ட வல்லுநரா இருக்கக்கூடியவங்க துலாம் ராசிக்காரங்க. அட்வொகேட், வழக்கறிஞர், கட்ட பஞ்சாயத்து, நாட்டாம, இப்படி அங்கம் வகிக்கக்கூடிய அமைப்பு உடையவங்க துலாம் ராசிக்காரங்க. துலாம் ராசியிலே டாக்டரும் இருக்கிறாங்க. துலாம் ராசிக்காரங்களே காவல்துறையில உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இந்த துலாம் ராசிக்காரங்கள் அடைய முடியாத துன்பங்கள்லாம் நீங்க அடைஞ்சிருக்கக்கூடிய தருணம் உண்டு. 2015 இருந்து 2022 வரைக்கும் பல நஷ்டம் காணிருப்பீங்க, பல கஷ்டம் காணிருப்பீங்க, பல அவமானம் அவப்பேர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்க உண்டு. பொண்ணும் விரையும் மண்ணும் விரையும், பலவிதமான பொருள்கள் எல்லாம் விரயமாயி இப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணுமான்னு சொல்லக்கூடிய தன்மையில எப்படியாவது உயிர் பிழைச்சு, அதாவது ஒரு செடி முளைச்சு வர மாதிரி இப்ப வந்திருப்பீங்க. அடைஞ்ச துன்பத்துக்கு வந்து கணக்கு சொல்ல முடியாது, விரயம் பண்ண பொருள்களுக்கு கணக்கு சொல்ல முடியாது. தாங்கடம் வாங்கி வீங்கடம் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. ஒருத்தங்கிட்ட கடன் வாங்கி ஒருத்தங்கிட்ட வாங்கி இவனுக்கு அடைச்சு அவங்கிட்ட அடைச்சு இன்னைக்கு நோயாளியாகவும் கடனாளியாகவும் தான் இருக்கணும் துலாம் ராசிக்காரங்க. 90% புத்திமதியோட தெளிவான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு வந்தா துலாம் ராசிக்காரங்க உச்சத்துல இருப்பீங்க. இப்படி புத்தியவும் மதியவும் கடன் கொடுத்து தான் நான் சொல்லக்கூடிய ஆணவம் அகங்காரத்துல பல சட்ட சிக்கலை நீங்க அடைஞ்சிருக்கக்கூடிய நேரமும் உண்டு. கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறைவாசமே போயிருக்கக்கூடிய ஜாதகத்துல அதிகம் உள்ள வேறு இந்த துலாம் ராசிக்காரங்க தான். கோபத்தினால குணத்தை இழந்திருப்பீங்க. அந்த 10 நிமிஷம் 12 நிமிஷம் கோபத்தினால உங்க வாழ்க்கையே சரிஞ்சு போயிருக்கக்கூடிய நேரம் உண்டு. இனிமே தான் உங்களுக்கு யோக தசையே வந்திருக்கு. 2024 சித்திரை மாசம் குரு பயிற்சியோட. ஏன்னா குரு பயிற்சியானது உங்க ராசிக்கு நேர் வீடு ரிஷப ராசியில. ரிஷப ராசியில குரு பயிற்சியானா சிறைவாசத்துல இருக்கிறவங்களுக்கு தண்டனை குறைச்சு பண்ணி ரிலீஸ் ஆகிக்கலாம். பட்ட துன்பம் எல்லாத்துக்கும் பிராயச்சித்தம் வரலாம். நஷ்டமான பொருள்களை இனிமே தான் நீங்க சேமிச்சு வைக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல பிரிஞ்சவங்க ஒண்ணு சேரலாம்.
இதுல ஒரு பெரிய ஹைலைட் என்ன தெரியுமா? துலாம் ராசிக்காரங்க ஆணா இருந்தா அவமானம், அவப்பேறு, இன்னல், துன்பம், இடையூறு பட்டிருக்கணும். ஆனா அந்த இன்னல் துன்ப இடையூறுல தனக்கு பேஸ் பண்ணி தான் காதுல மூக்குல கழுத்துல இருக்க வேண்டிய பொருள்களை கூட அந்த துலாம் ராசிக்காரர் கணவருக்கு கொடுத்து தான் புருஷன் நல்லபடியா ஆகணும், இனிமே நஷ்டம் காணக்கூடாதுன்னு அவ ஏகபத்தினி விரதம் இருந்த மாதிரி, சத்தியவான் சாவித்திரி மாதிரி விரதம் இருந்த மாதிரி ஒரு மனைவி அமைஞ்சிருக்கும். அவங்க தான் யோகக்காரங்க. பல கருத்து வேறுபாடுல கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கும். ஆனா இந்த டைம்ல ஸ்டெபிளைஸ் பண்ணி கணவன் மனைவி ரெண்டு பேரும் வாழ்ந்திருந்தாங்கன்னா இனி வரும் காலம் அடுத்த தலைமுறை கூட நீங்க பிரிய மாட்டீங்க. 10 லட்சம் 50 லட்சம் விரயமானாலும் இனிமே ஒரு யோகம் உண்டு. என்ன தெரியுமா நீங்க பண்ணணும்? சித்தரை தேடணும், மகான்களை தேடணும், ஞானிகளை தேடணும், இப்படி தவ யோகிகளை தேடணும். திருவண்ணாமலை, ராமேஸ்வரம், சதுரகிரி, பர்வதமலையில சாதுக்கள் உட்கார்ந்துருப்பாங்க. ஒரு 10 ரூபாய் திருநீர் பாக்கெட்டு ஆளுக்கு ஒரு 5 பேர் 10 பேருக்கு ஒரு ஒரு செருப்பு தானம் கொடுத்து, ஒரு சாதாரண துண்டு வேஷ்டி கொடுத்து அந்த விபூதியை நெத்தியில பூச வச்சுக்குங்க துலாம் ராசிக்காரங்க. உன்னுடைய நோய் போச்சு, உன் கஷ்டம் போச்சு, கவலை போச்சு, அற்புதமா வாழ்ந்துடுவீங்க, அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. துலாம் ராசிக்காரங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அரசு வேலை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. யோகமா வரக்கூடிய நேரம் இனிமே தான் உங்களுக்கு அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. இனிமே 5 ஆண்டுக்கு குறை வராது, சூப்பரா வாழக்கூடிய தருணம் உண்டியா. 18 சித்தர்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், புக்கில் தான் படிச்சிருப்போம். ஆனா சித்தரை நம்ம கண்ணால காணணும்னா வாழ்ந்த சித்தர்கள் சென்னையில அடையாறுல பெசன்ட் நகர்ல இருக்க வேண்டிய பாம்பன் சுவாமிகள் நம்ம பார்த்த சித்தர், திருமுருகன் அடிமை. அந்த திருமுருகன் அடிமை பாம்பன் சுவாமிகள் ஜீவ சமாதி இங்க இருக்கு. அந்த பாம்பன் சாமி ஜீவ சமாதி அந்த விபூதிகள் நிறைய இருக்கும். அந்த விபூதியை வாங்கி கொஞ்சம் பேப்பர்ல வச்சு நெத்தியில பூசிக்கிட்டு வந்தாலோ ஒரு ஒரு பௌர்ணமியும் அங்க விசேஷம். அங்க பீச்சு மண்ணா படர்ந்து இருக்கும். ஒரு இடத்துல உட்கார்ந்து அரை அடி பள்ளம் நோண்டி ஒரு கற்பூரத்தை ஏத்தி உள்ள போட்டு ஒரு ஊதுபத்தி குச்சியை சொருவிட்டு அந்த ஊதுபத்தி குச்சியை அணையிற வரைக்கும் தன்னுடைய ஆசைகள் தேவைகளை பூர்த்தியாக அந்த சித்த புருஷர் மகா புருஷர் நம்மளுக்கு சித்தர் பாம்பன் சுவாமி அவரை மனசார நினைச்சு என்னுடைய கஷ்டங்கள்லாம் போகணும், என் நோய் போகணும், என் கவலை போகணும், என் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை கொடு, ஒரு பெயர்ச்சி கொடு அப்படின்னு மனசார பௌர்ணமி பௌர்ணமி ஏதாவது ஞாயிற்றுக்கிழமையில 4:30 to 6 Rahu காலத்துல போய் மனசார வேண்டினீங்கன்னா 100க்கு 100 உங்க வாழ்க்கையில சக்சஸ் பண்ணி கொடுக்கக்கூடியவர் பாம்பன் சுவாமிகள். கண்ணுக்கு தெரிஞ்ச சித்தர், நம்ம பார்த்த சித்தர், நம்ம முன்னோர் மூதாதைகள் பார்த்த சித்தர். பாம்பன் பிரிட்ஜ் இருக்கே, அவருடைய பெயர் தான் நிலைநாட்டி இருக்கிறாங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச சித்தரை போய் வழிபட்டு வந்தாலே யோகம்தான். அப்படி இல்லைன்னா திருவண்ணாமலையில கிரிவல பாதைகளுடைய சாதுக்களுக்கு ஒரு சாப்பாடோ ஒரு செருப்போ ஒரு துணியோ ஏதோ ஒரு வேஷ்டியோ வாங்கி கொடுத்து அந்த விபூதியை நெத்தியில பூச வச்சிங்கன்னா உங்க நெத்தியில உங்க சாபம் பாவம் போச்சு. மெயினா துலாம் ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான பரிகாரம். தாம் பிளட் ரிலேஷன் யாராவது ஒருத்தர் மனைவியோ அண்ணனோ தம்பியோ மகனோ சொந்தமோ பந்தமோ இவருக்காக போயிட்டு பாம்பன் சாமி கோயில்ல சாமிக்கு ஒரு கற்பூரம் தீபார்த்தனை ஒரு ஊதுபத்தி கொடுத்துட்டு அங்க இருக்கிற விபூதியை ஒரு பேப்பர்ல மடிச்சு ஓம் பாம்பன் சாமி திருவடிகளே போற்றி, ஓம் பாம்பன் சாமி திருவடிகளே போற்றின்னு சொல்லி அதை மடிச்சு இந்த விபூதியை நெற்றியில பூசுனா நோய் போகும். மரணத்தின் தருவாயில படுத்திருக்கிறவன் கூட மரணம் உறுதி யாரா இருந்தாலும், ஆனா அந்த உறுதி மரணத்தை தள்ளி போடலாம். அப்படி தள்ளி போடக்கூடிய பக்குவங்கள் பாம்பன் சாமிக்கு இருக்கு. அற்புத சக்தி வாய்ந்த தெய்வம். நம்பணும், நம்பணும் அந்த சாமியை, சித்தரை நம்பணும். நம்பி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி தான் கஷ்டத்தை நினைச்சு பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு சிவாய நம முருகக் கடவுளே போற்றின்னு சொல்லிட்டு வந்து இந்த அரும் மருந்து வெந்த நீரு, இந்த வெந்நீரை பூசுனா யோகம்தான்.